காக்கும் கரை விநாயகருக்கு சரணம். பூண்டி மகானுக்கு அரோகரா. மாறிலாதமா கருணை வெள்ளமே வந்து முந்தி நின் மலர்கொள் தாளினை வேறிலா பத பரிசு பெற்ற நின் மெய்மை அன்பர் உன் மெய்மை மேவினார் ஈரில்லாத நீ எளியாகி வந்து ஒலிசை மானுடம் ஆக நோக்கியும் கீரில்லாத நெஞ்சு உடையனாயினேன் கடையனாயினேன் பட்ட கீழ்மையே. இந்த பாடலை பாடியவர் மாணிக்கவாசகர். இதனை எழுதியவர் பொன்னம்பலத்து கூத்தன் சிவபெருமான். நாம் நினைக்கலாம், மகான்கள் பாடல்களை இயற்றியுள்ளார்கள் அல்லது இறை அருளாளர்கள் இயற்றியுள்ளார்கள். ஆனால் ஒரு மகான் சொல்ல இறைவன் நேரடியாக வந்து அதை சுவடியில் எழுதுவதாவது அது நடப்பதாவது இது சாத்தியமா? ஆனால் சாத்தியமானது மாணிக்க வாசகருடைய வரலாற்றிலே. பாண்டிய மண்டலத்திலே திருவாத ஊரிலே அவதரித்தவர் மாணிக்கவாசக பெருமான். இந்த மாணிக்கவாசக பெருமான் என்னும் பதம் இறைவன் அவருக்கு இட்ட அருட்பதம், அவரிட்ட பெயர். அவருடைய இயற்பெயர் திருவாத ஊரர். அந்த ஊரிலே சம்புபாத இருதயருக்கும் சிவஞானவதி அம்மையாருக்கும் சிவபெருமானின் அருளால் மகனாக பிறந்தவர் திருவாத ஊரர். அவர் அந்தணர் குலத்தில் பிறந்ததனால் அவருக்கு கல்வி சிறந்த முறையில் பயிற்றுவிக்கப்பட்டது. நல்ல வேத சாஸ்திரங்களை அவர் குறைவர கற்றுக்கொண்டார். வரகுண பாண்டியன் காலத்தை சேர்ந்த திருவாத ஊரருக்கு அரசு பதவி கிடைத்தது அவருடைய அறிவாற்றலினாலும் கல்வி கேள்விகளில் சிறந்த தேர்ச்சி பெற்றமையாலும். அரிமர்த்தன பாண்டியனிடம் அவர் அமைச்சராக பணியாற்றினார். வெறுமனே அமைச்சர் கிடையாது, தலைமை அமைச்சர். எல்லா அமைச்சர்களுக்கும் இவர்தான் முதன்மை பதம். இவருக்கு அரச பதவி உண்டு. அதனால கிடைக்கக்கூடிய கௌரவமோ செல்வாக்கு எல்லாம் இருந்தது வாழ்க்கையில். ஆனால் ஒரே ஒரு குறை அவருக்கு இருந்தது. வேதங்களை குறைவர கற்றுக்கொண்டார் என்று சொன்னோம் அல்லவா? அதிலே அவர் என்ன தெரிந்து கொண்டார் என்றால், இறைவனை பற்றி அவர் தெரிந்து கொண்டார். தெரிந்து கொள்வதற்கும் உணர்ந்து கொள்வதற்கும் மிகச்சிறிய வேறுபாடு உண்டு. ஏன்னா இறை அருளாளர்கள் என்ன நினைப்பாங்க? இறை அனுபவம் தமக்கு உண்டாக வேண்டும், தாம் அதனை அனுபவிக்க வேண்டும் என்றுதான் எண்ணுவார்கள். இவருக்கு இது ஒரு குறையாக மனதில் இருந்தது. என்னன்னா, நாம படிக்கிறோம் ரிக்வேஜமோ யஜுர்வேஜமோ எல்லாமே, அதில் நம்ம படிக்கும் பொழுது அதில் உபநிஷங்கள் இருக்கும். அதிலே குறிப்பிடக்கூடிய இறைவனுடைய அந்த கானங்கள் இருக்கும், பாடல்கள் இருக்கும், அதை நாம் பாடுகிறோம். ஆனால் இறை அனுபவம் நமக்கு இன்னும் வாய்க்கவில்லை அல்லவா? அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் யோசிக்கிறாரு. அப்போ ஏதோ ஒன்று குறையுது இல்லையா? அது என்னவாக இருக்க முடியும்? இறை அனுபவம் பெறுவதற்கு ஒரு குருவினுடைய தீட்சை நமக்கு வேண்டும் அல்லவா? அவர்தானே நம்மை இறைவனுடன் சேர்ப்பிக்க முடியும். நடுவுல ஒரு குரு இருந்தாதானே பக்தனையும் இறைவனையும் சேர்க்கக்கூடிய ஒரு பாலமாக அவர் செயல்பட முடியும். இதை அவர் கண்டுபிடித்து விட்டார். ஆனால் யார் குருன்னு கண்டுபிடிக்கணும் இல்லையா? யாரை நாம குருவா ஏத்துக்க முடியும்? யார் நமக்கு திருவடி தீட்சை கொடுப்பார்கள்? அதன் மூலம் நமக்கு இறையருள் கிடைக்குமா? இப்படியெல்லாம் அவருக்கு பல எண்ணங்கள் மனதிலே. அப்போ இறை சிந்தனையோடையே இருக்கிறார். யார் நமக்கு குருவாக வர முடியும் அப்படின்ற எண்ணம். அதை உணர்ந்து கொண்டார் சிவபெருமான். சரி, இவருக்கு நாமே குருவாக இருந்து திருவடி தீட்சை கொடுத்தால் மிகவும் நன்றாக இருக்கும் அல்லவா? அதற்கு ஏதாவது ஒரு திருவிளையாடல் புரிய வேண்டும் அல்லவா? அதற்காக இறைவனும் காத்து கொண்டிருக்கிறார். இறை அருளாளர்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வுக்காக, ஒரு திருப்புமுனைக்காக என்ன பண்றாரு அரிமர்த்தன பாண்டியன்? தலைமை அமைச்சரான திருவாதவூரரை கூப்பிட்டு சொல்கிறார். நாகப்பட்டினத்திலே அங்கே கடற்கரை, அது அந்த துறைமுகத்திலே நம்முடைய போர்க்கலைக்கு தேவையான குதிரைப்படைக்கு தேவையான குதிரைகள்லாம் வந்திருக்கிறதாம். நீங்க நேர்ல போயிட்டு குதிரையோட தரம் பார்த்து, அதனுடைய நிறம் பார்த்து, அதனுடைய அந்த உறுதியை பார்த்து நீங்கள் பரிசோதித்து வாங்க வேண்டும். அதற்கு வேண்டிய செல்வத்தையும் நான் கொடுக்கிறேன், அதையும் எடுத்துக்கொண்டு நீங்கள் புறப்படுங்கள் அப்படின்னு ஒரு கட்டளை இடுறாரு அரிமர்த்தன பாண்டியன். இவர் தான் அரசு வேலையில் இருக்கார் இல்லையா, அதை செய்யணும் இல்லையா? கூடவே ஒரு உதவியாளையும் அனுப்புகிறார் அரிமர்த்தன பாண்டியன். திருவாதவூரர் புறப்பட்டு விடுகிறார். குதிரையை பார்த்து வாங்க வேண்டும் என்று கூடவே ஒரு உதவியாளரையும் அழைத்து கொண்டு புறப்படுகிறார். அப்போ இறைவனுடைய லீலை எப்படி செயல்படுகிறது என்று பாருங்கள். அங்கே மணமேற்குடிக்கு அருகில் வரும் பொழுது இறைவன் ஒரு திருவிளையாடலை நிகழ்த்துகிறார். அங்கே குருந்த மரத்தடியில் அவர் அமர்ந்திருக்கிறார் யோக தட்சிணாமூர்த்தியாக. கீழே முனிவர் கூட்டம் அமர்ந்திருக்கிறது. நாம பார்த்திருக்கலாம், தட்சிணாமூர்த்தி சன்னதியில சனகர், சனந்தனர், சனாதனர், சனத்குமாரர் இந்த 4 முனிவர்கள் அமர்ந்து கொண்டிருப்பார்கள். இதிலே ஒரு சிறப்பு சொல்ல வேண்டும் என்றால், கீழே அமர்ந்து கேட்கிறார்கள் அல்லவா பாடத்தை, அவர்களெல்லாம் பார்த்தால் நன்றாக வயதானவர் போன்ற தோற்றம் இருக்கும் முனிவர்களுக்கு. ஆனா தட்சிணாமூர்த்தியாக விளங்கக்கூடியவர் எப்படி இருப்பார்? இளமையான தோற்றத்தோட இருப்பார்.
இறைவன் எப்பொழுதும் இளமையான தோற்றத்தோடையே இருக்கிறார், யோக தட்சிணாமூர்த்தியாக. இதை பார்க்கிறார் திருவாத ஊரர். அவருக்கு ஒரு எண்ணம், சரி நாம இவர்கிட்ட போயிட்டு திருவடி தீட்சை கேட்டு நாம வாங்கிக்கிட்டாக்கா நமக்கு ஒரு இறை அனுபவம் கிடைக்கும் அல்லவா, அதற்காகத்தானே நாம் அலைந்து கொண்டிருக்கிறோம் நம்முடைய வாழ்க்கையிலே. ஏன்னா எல்லாம் இருக்குது, ஆனா ஒரு மனக்குறை, இறை அனுபவம் ஏற்படவில்லை என்ற ஒரு சிறு குறை இருக்கிறதல்லவா, அது தீர்ந்து விடும் அல்லவா, அதற்காக போய் இவர் கேட்கிறார். அப்பொழுது இறைவனுடைய அருளும் அதுவாகவே இருக்கிறது. அவருக்கு திருவடி தீட்சையை கொடுத்து விடுகிறார் இறைவன். இப்ப பாருங்க, திருவாத ஊரர் வந்த வேலையை விட்டுட்டாரு. என்ன விஷயத்துக்காக வந்தாரு? ராஜா குதிரை வாங்க அனுப்புகிறார் அரிமர்த்தன பாண்டியன். கூடவே ஒரு உதவியாளையும் அழைத்து கொண்டு பெரும் செல்வத்தை எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறார். ஏன்னா குதிரையோட தரம் பார்த்து வாங்கணும்னு. இங்க என்ன நடக்குது? தடுத்தாட்கொண்டு விட்டார் அல்லவா சிவபெருமான். இப்போ தன்னை மறந்த நிலையிலே அவர் என்ன பண்றாரு? ஆவுடையப்பனுக்கு ஒரு கோவில் எழுப்ப வேண்டும், ஒரு பெரிய கோபுரம் எழுப்ப வேண்டும் என்பது திருவாதவூரருக்கு ஒரு எண்ணம் வந்து விட்டது. குதிரை வாங்க வந்த பணத்தில் இவர் என்ன செய்கிறார்? கோவில் கட்ட ஆரம்பித்து விடுகிறார். எப்படி ஒரு எண்ணம் போய்விட்டது பாருங்கள் திருவாதவூரருக்கு. ராஜாவை பற்றியோ அவர் என்ன ஒரு விசாரணை நடத்துவார் என்பதை பற்றியோ ஒரு சிறிதும் அக்கறை இல்லை திருவாதவூரருக்கு. அவர் திட்டமிட்டு விட்டார், நாம நம்முடைய சிவபெருமானுக்காக ஒரு பெரிய கோவிலை எழுப்ப வேண்டும். அதற்கான முன்னேற்பாடுகளை அவர் தொடங்கிவிட்டார். இப்போ கையில் இருந்த பணமெல்லாம் காலியாகிவிட்டது. குதிரை வாங்கவும் இல்லை, அங்கே செல்லவும் இல்லை நாகப்பட்டினம் மாவட்டத்துக்கு, அந்த துறைமுகத்திற்கு சென்றால் தானே குதிரையை வாங்க முடியும். அங்கேயோ காத்து கொண்டிருக்கிறார் ராஜா. சரி வந்து விடுவார் குதிரையோடு அப்படின்னு. ஏன்னா இதற்கு முன்பெல்லாம் அவருடைய நடத்தை எப்படி இருந்தது என்றால், திருவாதவூரருக்கு மிகவும் நேர்மையான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தார். யாரையும் அவர் ஏமாற்ற மாட்டார், நீதி நெறியும் தவற மாட்டார். அவரிடம் நாம் பணத்தை கொடுத்து குதிரை வாங்க சொல்லியிருக்கிறோம், மிகச்சரியாக அவர் வாங்கி கொண்டு வந்து விடுவார் அப்படின்ற எண்ணம் ராஜாவுக்கு. பொறுத்து பொறுத்து பார்க்கிறாரு. ஆனா குதிரை வந்த பாடாக காணவில்லை அரண்மனைக்கு. இப்போ ராஜாவுக்கு சிறு சந்தேகம் வந்து விட்டது. என்ன பண்றாரு? அவருடைய ஒரு மேற்பார்வையில் இருக்கக்கூடிய ஒரு வீரரை அழைத்து, நீர் போயிட்டு திருவாத ஊரர் குதிரைகளை வாங்கி கொண்டு வந்தாரா, எங்கே வைத்திருக்கிறார், எப்போ அனுப்புவார், எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டு வந்து எனக்கு சொல்லு அப்படின்னு அனுப்புறாரு. அந்த உதவியாளரும் வருகிறார். வந்து பார்த்தா இங்க என்ன நடந்துகிட்டு இருக்கு திருப்பெருந்துறையில? அவரு குதிரை வாங்கல, ஆனா கோபுரம் கட்டிக்கிட்டு இருக்காரு, கோவில் கட்டிக்கிட்டு இருக்காரு. இப்போ இவரு சொல்லிட்டார் உண்மைய. செய்தி போயிடுது அரிமர்த்தன பாண்டியனுக்கு ஒரு ஓலைச்சுவடி மூலமாக.
ராஜா, இந்த மாதிரி திருவாதவூரர் குதிரைகள் எதையும் வாங்கியதாக இங்கே காணோம். ஏன்னா குதிரை இருந்தா நாம இந்த ஊர் ஃபுல்லா ஊர் முழுக்க நாம சுத்தி பார்த்தாலும் எங்கேயும் ஒரு குதிரையும் தென்படலை இல்லையா? அப்போ எங்கேயோ தவறு ஏற்படுது இல்லையா? அதனால அவரு ஓலை அனுப்பிட்டாரு. ஐயா, திருவாதவூரர் நம்ம நல்லா ஏமாற்றுறாரு, இங்க ஒரு குதிரையும் காணோம், நீங்க வந்து விசாரிக்கணும் அப்படின்னு அனுப்பிச்சு விடுறாரு. அப்போ ராஜாவுக்கு கோபம் வந்துடுது. எவ்வளோ பெரிய ராஜா நான், என்னையா நீ ஏமாத்துற, ஒரு தலைமை அமைச்சராக இருந்துக்கிட்டு நாம விசாரணையை எடுக்க வேண்டிய நேரம் வந்துடுச்சு அப்படின்னு அவர் முடிவு பண்றாரு. ஆனா ஒரு நேரம் கொடுக்கணும் இல்லையா அவருக்கு? ஏன்னா அவர் தலைமை அமைச்சராக இருக்கிறார் அல்லவா, அவருக்கு சிறிது கால அவகாசம் கொடுக்க வேண்டுமே. அதனால ஒரு சிறு அறிவிப்பு கொடுக்கிறாரு. என்னன்னா, குதிரை வாங்கியாயிற்றா, எப்பொழுது வந்து சேரும் அரண்மனைக்கு, இந்த நேரத்தை நீங்கள் சொல்ல வேண்டும் அப்படின்னு ஒரு, ஏன்னா அரசு காரியம் அல்லவா, அவசரப்பட்டு முடிவெடுக்க கூடாது இல்லையா ஒரு ராஜா, அதனால ஒரு அவகாசம் கொடுக்கறாரு. அப்போ ஒரு ஓலை புறப்படுது அரிமர்த்தன பாண்டியனிடமிருந்து திருவாதவூரருக்கு. அதை பார்த்தவுடன் தான் திருவாதவூரருக்கு தம்முடைய நிலைமை புரிகிறது. நாம என்ன காரியத்துக்காக வந்தோம், என்ன விஷயத்துக்காக நாம வந்தோம்? குதிரை வாங்க மன்னன் அனுப்பினார், நாம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம்? ஆவுடையப்பனுக்கு திருக்கோவில் கட்டுகிறோம், அதுவும் அரசு பணத்திலிருந்து. இப்போ ராஜாவுக்கு பதில் சொல்லணும் இல்லையா? அந்த ஒரு கவலை வந்து விட்டது திருவாதவூரருக்கு. அவரு என்ன பண்றதுன்னு தெரியாம சிவபெருமானை நினைச்சுக்கிட்டே தூங்குறாரு. கனவுல வந்து சிவபெருமான் சொல்றாரு, திருவாதவூரரே, நீர் கவலைப்பட வேண்டாம், ராஜாவுக்கு ஒரு ஓலை அனுப்பும். அதுல என்னன்னு சொல்லி அனுப்பணும்னா, ஆவணி மூலத்துக்கு நீ எதிர்பார்த்த குதிரைகள் வந்து சேரும், ஒன்றும் கவலை வேண்டாம், நிச்சயமாக குதிரைகள் கிடைக்கும் அப்படின்னு ஒரு ஓலையை அனுப்ப சொல்றாரு. இவரும் அனுப்பிச்சு விடுறாரு. சரி, ராஜாவுக்கு ஒரு சந்தோஷம், நாம ஏதோ தவறான தகவலை யாரோ கொடுத்துட்டாங்க போல நமக்கு, ஏன்னா திருவாதவூரர் அப்படிப்பட்ட ஆள் இல்லையே, மிகவும் நேர்மையான மனிதர் அல்லவா, அதனால் அவர் அரசு காரியத்தை மிக விரைவாக முடிப்பார் அப்படின்னு நினச்சிக்கிட்டு உக்காந்துக்கிட்டு இருக்காரு. ஆனா பாருங்க, ஒரு மாதமாகியும் குதிரை வந்து சேர்ந்த பாடில்லை. ராஜாவுக்கு இப்போ ரொம்பவும் கோபம். ரெண்டு விஷயத்துல என்னன்னா, ராஜாவான என்னையும் நீ ஏமாத்திட்ட, குதிரையும் வந்து சேரல, அப்போ அரசு பணத்தை நீ என்ன செஞ்ச? அவருக்கு ரொம்ப கோபம். என்ன பண்றாரு, காவலாளிகள்லாம் விட்டு அவரை பிடிச்சுடுறாரு. பிடிச்சு சிறையில போட்டு விடுறாரு. விசாரணையும் நடத்துறாரு. குதிரை வரும்னு சொன்ன இல்லையா, குதிரையும் வரல, அரசு பணத்தை என்ன செஞ்ச, களவாடிட்ட இல்லையா, அதற்காக உனக்கு நான் தண்டனை கொடுக்கணும் இல்லையா, நீ என்ன ஒரு தடவை இல்லை ரெண்டு தடவை ஏமாத்திட்ட. முதல் தடவை நான் கேட்டேன் இல்லையா ஓலை அனுப்பி குதிரைகள்லாம் எப்போ வரும்னு, நீ என்ன சொன்ன, இன்னும் ஒரு மாதத்துல வந்துரும்னு சொன்ன. ஆனா அதுவும் வந்த பாடு இல்லை இல்லை இல்லையா? இப்போ என்ன ரெண்டு தடவை ஏமாத்திட்ட இல்லையா, இப்போ என்ன பதில் சொல்ல போற நீ அப்படின்னு கேட்கும் பொழுது திருவாதவூரருக்கு மிகவும் அச்சமாக போய்விட்டது. ஏன்னா நம்மளுடைய நற்பெயருக்கு களங்கம் வந்து விட்டதல்லவா. சிவபெருமான் என்ன சொன்னாரு, நீ கவலைப்படாதப்பா, உனக்கு நான் குதிரைகள்லாம் அனுப்பி வைக்கிறேன்னு சொன்னார். ஆனா இன்னும் குதிரைகள் வரவில்லையே. இதையே ஏக்கத்தோடய அவர் இருக்கிறாரு சிறையில். அப்போ சிவபெருமான் பாருங்க ஒரு லீலையை நடத்துறாரு. காட்டுல இருக்கிற நரிகள்லையும் பிடிச்சு குதிரையாக்கி விட்டுடுறாரு. ஏன்னா அவரு தான் மாய மந்திரம் தெரிஞ்சவர் இல்லையா, சித்து வேலை செய்யாமையா இருப்பாரு. எல்லா நரிகளையும் பிடிச்சு குதிரையாக்கி விடுறாரு. சிவகணங்களை எல்லாம் குதிரை வீரர்களாக ஆக்கி விடுகிறார். இப்ப எல்லாமே என்ன பண்ணுதுங்க, மதுரையை நோக்கி போகணும் அப்படின்னு கட்டளையிடுறாரு சிவபெருமான். எல்லா குதிரை வீரர்களும் வருகிறார்கள் குதிரையோடு. ராஜாவுக்கா ரெட்டிப்பு மகிழ்ச்சி. ஏன்னா நம்ம ஏமாந்துட்டோம்னு நினைச்சோம் இல்லையா, இங்க வந்து பார்த்தாக்கா மிக அழகான குதிரைகள் அல்லவா, எல்லாம் தரமாகவும் உறுதியாகவும் அல்லவா இருக்கிறது. நல்ல ஆரோக்கியமான குதிரைகள், நல்லா தானே பார்த்து வாங்கி வந்திருக்கிறார். ஆனா ஏன் இப்படி சொதப்பிட்டாருன்னு தெரியலையே திருவாத ஊரர். அவரா கூப்பிட்டு மன்னிப்பு கேட்கிறார். ஐயா, நீங்க சரியானபடிதான் இருந்திருக்கீங்க, நேர்மையா உங்களுடைய வேலையை செஞ்சிருக்கீங்க, நான் தான் அவசரப்பட்டுட்டேன் போல, சரியா விசாரணை நடத்தல போல. பாருங்க குதிரையெல்லாம் வந்துடுச்சு, ரொம்ப ஆரோக்கியமா இருக்கு, நல்ல தரமாவும் இருக்கு, நான் உங்களை தப்பா நினைச்சிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு விடுதலை பண்ணி விட்டுடுறாரு திருவாத ஊரரை. இவருக்கா இறைவன் நடத்திய லீலையை இவர் எப்படி கணிக்க முடியும்? இவரும் நம்மை போன்ற மனிதர் தானே, அதனால அமைதியா இருந்துடுறாரு திருவாதூரர். சரி, ஏதோ இறைவன் செயல் போல நம்மை காப்பாற்றி விட்டாருன்னு. ஆனா இரவுல நடக்குது பாருங்க ஒரு வேடிக்கை. அவருதான் நரிகள்லாம் பிடிச்சு குதிரையாக்கி விட்டுடுறாரு இல்லையா, அது இரவு நேரமான உடனே என்ன பண்ணுதுங்க, நரிகளாக மாறி விடுகின்றன. மாறினது மட்டும் கிடையாது, ஏற்கனவே குதிரை கொட்டில அடைச்சி வச்சிருக்காங்க இல்லையா ஒரிஜினல் குதிரை, அதையெல்லாம் இது பயமுறுத்துது நரி. எல்லாம் நாலு பக்கமும் பிச்சுக்கிட்டு ஓடுதுங்க அந்த அரண்மனையில இருக்கிற கொட்டில இருக்கிற குதிரைகள்லாம். மக்களும் பயந்துடுறாங்க. ஏன்னா நரிகள்லாம் காட்டுல தானே இருக்கும், இது எதிரா நாட்டுல இருக்கே, நம்மளை வந்து பயமுறுத்துதே அப்படின்னு எல்லாருக்கும் ஒரே குழப்பமா போயிடுச்சு. அப்போ ராஜாவுக்கு முன்னை விட அதிகமான கோபம் வந்து விடுகிறது. ஏன்னா குதிரை வாங்கன்னு அனுப்பிச்சோம், பணத்தையும் களவாடிட்டோன்னு நினைச்சோம். ஆனா இவர் என்ன சொன்னாரு திருவாத ஊரர், குதிரைகள்லாம் வந்து சேர்ந்து விடும் ஐயான்னு சொன்னாரு முதல்ல. ஆனா ஒரு மாதம் ஆகியும் வரவில்லை. இப்போ வந்தது குதிரைகள், ஆனா அவைகள் குதிரைகளா நரிகள் அல்லவா? எத்தனை பெரிய பித்தலாட்டத்தை நடத்தி விட்டார் பாருங்கள் திருவாத ஊரர். இனியுமா அவரை நாம் விசாரணை பண்ணணும்? ஒரு விசாரணையும் கிடையாது இதுக்கு மேல. நேரடியா பிடிச்சு சிறையில பிடிச்சு தள்ளுறது ஒண்ணுதான் பாக்கி, அதையும் செஞ்சுடுவோம் அப்படின்னு ராஜாவுக்கு மகா கோபம். அரிமர்த்தன பாண்டியன் என்ன பண்றாரு, திருவாத ஊரரை மறுபடியும் சிறையில அடைச்சு விடுறாரு.
நீர் எந்த வார்த்தையும் உரைக்க வேண்டாம், இவ்வளவு பெரிய பொய்யனாக இருப்பாய் என்று நாம் எண்ணவில்லை, அதனால உனக்கு விசாரணையே கிடையாதுன்னு உள்ள அனுப்பிச்சுடுறாரு. இப்ப பாருங்க, சிவபெருமானுக்கு ஒரு பெரிய வேலை காத்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா பக்தனை காப்பாற்றணும் இல்லையா? எப்படி காப்பாற்றுகிறார் என்பதை நாம் அடுத்த அத்தியாயத்தில் பார்க்கலாம். மீண்டும் சந்திப்போம். திருவாத ஊரர் என்று சொல்லக்கூடிய மாணிக்க வாசகருடைய வரலாற்றிலே சந்திப்போம். காக்கும் கரை விநாயகருக்கு சரணம். பூண்டி மகானுக்கு அரோகரா.